ஓம் நம சிவாய.
அம்மையே அப்பா உப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பேசி பொழுதினை சுருக்கும் புழுத்தலையே நெந்தனுக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வது இனியே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பாசமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய ஆதிசக்தி ஜெகன்மாதா ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலர் அடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே, பக்தர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ குரோதி வருஷம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ் வருஷம் மொத்தம் அறுபது ஆண்டுகள் உடையது. இந்த அறுபது வருஷத்தை தான் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும். ஸோ மற்ற ஆண்டுகளுக்கெல்லாம் எண்ணிக்கை தான் கணக்கு. இப்போ இங்கிலீஷில் எடுத்துட்டிங்கனாக்கா ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படி போயிட்டே இருக்குமே தவிர, பட் தமிழ் புத்தாண்டுகளை பொறுத்தவரையில் அறுபது ஆண்டுகள். அதனால தான் இந்த அறுபது ஆண்டுகளை கணக்கீடு செஞ்சால் தான் அறுபது வருஷம் முடிஞ்சதுனாக்கா திரும்பவும் அந்த குழந்தை பிறந்த எந்த வருஷத்தில் பிறக்குதோ அந்த வருஷமே திரும்பவும் மீண்டும் வந்துடும். அப்போ அது வரும்போது அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கணும், ஆயுள் அபிவிருத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தர்மம் சஷ்டியப்த பூர்த்தி, அறுபதாம் கல்யாணம் அதெல்லாம் செய்கிறோம். அப்படியாக இந்த வருடம் குரோதி வருடம். வருஷத்தின் பேரை கேட்கும்போதே நமக்கு எல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி, ஏதோ ஒரு பெரிய டிஸ்கஷன் வைக்கிற மாதிரி தோணும். அந்த அளவுக்கு குரோதி வருஷமாக இருந்தாலுமே கூட மழை அதிகமானதாக இருக்கும் இந்த வருஷத்தில். மெயினாக ராஜா செவ்வாய் பகவானாக வருகிறார். செவ்வாயும் சனியும் இந்த வருஷத்தில் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். பொதுவாக இந்த வருஷம் பிறக்கும்போது அந்த வருஷத்துக்கு ராஜா, அப்புறம் வந்து தளபதி, இவங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத வச்சு தான் அந்த வருஷம் எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும். சேனாதிபதி அது மாதிரிலாம், மந்திரி. அப்போது இந்த குரோதி வருஷத்துக்கு செவ்வாயும் சனியும் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அப்போ செவ்வாய் வந்து பலம் பெற்றவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே பொதுவாக நாடு நகரம் முழுவதும் வெப்பம் அதிகமானதாக இருக்கும், உஷ்ணம் அதிகமானதாக இருக்கும்.
அதே போல் தீ விபத்துக்கள், ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் அங்கங்கே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பெரிய பெரிய வெடி விபத்துக்கள், அணு உலைகளால் வரக்கூடியது வெடி விபத்துகள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் கூட சேரும்போது கலகம், டெரரிசம் இதெல்லாம் கூட கொஞ்சம் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மெயினாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கின்றதுனால அரசியல் கலகம் இந்த வருஷம் முழுவதுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினஞ்சு தேதி வரையிலும் அரசியல் களம் படு சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும். நிறைய அரசியல் கலகம் ஏற்படும். ஒருத்தர் மாத்திரை ஒருத்தர் குறை சொல்லிண்டு அவர் சரியில்லை இவர் சரியில்லை அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் குறை சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல் கலகம் நிறைய ஏற்படும். அரசியல்வாதிகள் நிறைய அரசியல்வாதிகளுக்கு இந்த வருஷம் பாதிப்பு உண்டு. எக்கச்சக்கமான பாதிப்புகள் இந்த வருஷம் அரசியல்வாதிகளுக்கு இருக்குது. ஸோ இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்க போகுது? பன்னிரெண்டு ராசி என்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது? இந்த குரோதி வருஷத்தில் ஏதாவது பயிற்சிகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு பயிற்சி உண்டு. அந்த பயிற்சி குரு பயிற்சி மட்டுமே. வேற எந்த பயிற்சியும் இந்த வருஷம் கிடையாது. சனி பயிற்சியும் இல்லை, ராகு கேது பயிற்சி. அதனால் குரு பயிற்சி ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக வருஷம் பிறந்த உடனே சித்திரை மாதத்திலேயே இருபதாம் தேதி வாக்கில் குரு பயிற்சி நடக்கப் போகுது. அப்போ இந்த வருஷம் முழுவதும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்க போகிறார். இந்த சித்திரிலிருந்து அடுத்த பங்குனி மாதம் வரையிலுமே கூட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதே போல் சனி பகவான் கும்பத்தில் இருப்பாங்க. ராகுவும் கேதுவும் கூட முழுமையாக எங்கே இருப்பாங்க? மீனம் மற்றும் கன்னியில இருக்க போகிறார்கள். அப்போது இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டில் நிறைய நிறைய மாற்றங்கள். ஆனால் மனித வாழ்விலே நாம் நினைக்கிறோம், நேற்று வரலும் வேலைக்கு போயிட்டு இருந்தார், இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு, நாளைக்கு அந்த பிஸ்னஸில் வந்து பெரிய ஆளாக உயர்ந்து வந்துடுறாரு ஒருத்தர். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் திறமையால் படிப்படியாக உயர்ந்து வளர்ந்து வந்தார்னு நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு படித்தார், ஒரு அடிமை தொழில் செஞ்சார், ஒரு இடத்துல வேலை செஞ்சார், அப்புறம் வேலை கற்றுக்கிட்டார், அதுக்கப்புறம் ஒரு கம் கடை ஆரம்பித்தார், அப்புறம் ஒரு கம்பெனி ஆரம்பித்தார், அப்படி படிப்படியாக வளர்ந்து போனார். உடனே நம்ம எல்லோரும் என்ன சொல்கிறோம், அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி படிப்படியாக வளர்ந்து வந்தார் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அது வல்ல. காலமும் நேரமும் உங்களை கொண்டு போய் எங்கே நிப்பாட்டுதோ அந்த வேலையை நீங்கள் செய்வீங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. வேலை செஞ்ச தொழிலாதி தொழிலதிபராக மாறிவிடலாம், எஜமானர் நாளைக்கு தொழிலாளியாக மாறிவிடலாம். அப்போ காலமும் நேரமும் எதை நிர்ணயம் செய்யுதோ அதன்படி தான் எல்லாம் நடக்கும். அப்படியாக இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் கிரகமாட்டங்கள் நிறைய நிகழப்போகுது.
இந்த கிரக மாற்றங்களில் மெயினாக இந்த வருஷத்தில் சனியுடைய வக்ரம் இருக்குது. சனியுடைய வக்ரம் பன்னிரெண்டு ராசிக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்க போகுது. சனி வக்ரம்னா நம்ம பார்க்க போகிறோம் எப்பப்போ எப்பப்போ வரப்போகுது. அதாவது ஜூலை மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே அந்த சனியுடைய வக்ரம் நிகழப்போகுது. அதே போல் ஐப்பசி புரட்டாசி ஐப்பசி மாதத்தில் குருவுடைய வக்ரம் நிகழப்போகுது. அப்போ இந்த சனி வக்ர காலங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. அப்போ இந்த வருடம் முழுவதுமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினஞ்சு பதினாலாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினாலு தேதி வரை இந்த ஒரு வருட காலம் இந்த கிரக அமைப்புகளை கொண்டு ரிஷபராசி குரு இருக்கிறாரு, கும்பத்தில் சனி இருக்கிறாருன்னா இந்த கிரக அமைப்புகளை கொண்டு என்னவெல்லாம் நடக்க போகுது, குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாருங்கள், தமிழ் புத்தாண்டு ராசிகளை பார்க்கலாம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு குறிப்பாக இது நாள் வரையிலும் உங்களுக்கு ராசிக்கு அஞ்சாம் பாவத்தில் இருந்து அஞ்சு ஒன்பதாக இருந்த குரு பகவான் இந்த தமிழ் புத்தாண்டில் நான் பதிவின் தொடக்கத்தில் சொன்னேன், நாலு கிரக அமைப்புகள் சொன்னேன், பெயர்ச்சிகளை பற்றியும் சொன்னேன். ஒரே ஒரு பெயர்ச்சி இருக்குது, அதுதான் இந்த குரு பெயர்ச்சின்னு சொன்னேன். அப்போது கிரக அமைப்புகளை பொறுத்தவரையிலே தனுசு ராசிக்கு எப்படி இருக்குது? அஞ்சாம் பாவத்தில் இருந்த குரு பகவான் ஆறாம் பாவத்துக்கு போயிட்டார். உங்கள் ராசிநாதன் ஆறில் மறைவு, நாலு பத்தாக ராகுவும் கேதுவும் இருக்கிறார்கள், மூணுல சனி பகவான். அப்போ தனுசு ராசி அன்பர்களே எல்லா வகையிலும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். பல வகையிலும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிரக அமைப்புகள் எதுவும் சாதகமாக இல்லை. அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்கணும் அப்படின்னாக்கா உங்கள் பிறப்பு ஜாதகம் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அங்கே தான் ஹெல்ப் வேணும். அப்போ as per your birth chart, உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் இதேனும் அந்த மாற்றங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குமே ஆனால் அப்போ அதில் வந்து நன்மை நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து அடுத்த ஏப்ரல் மாதம் வரையிலும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கான காலத்தில் தனுசு ராசி என்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு அறுபது சதவிகிதம் வரையிலும் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அறுபதுலேருந்து எழுபது கூட வச்சுக்கோங்களேன், எழுபது சதவிகிதம் வரையிலும் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நன்மையை செய்கிறது.
எதெல்லாம் நன்மை நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மெயினாக தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தனுசு ராசி நேயர்களே, பார்ட்னர்ஷிப்பில் செய்யக்கூடிய தொழில் அமைப்புகள் நல்ல முறையில் போயிடும். நிறைய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கணவனும் மனைவியும் அங்கே பார்ட்னர்ஷிப்பில் இருப்பாங்க. கணவனுக்கு தனுசு ராசியாக இருக்கும், மனைவிக்கு வந்து வேறொரு ராசியாக இருக்கும். இப்போ மனைவியுடைய யோகத்தில் நடக்கும். அப்படி இல்லை ரெண்டு பேருமே தனுசு ராசியாக இருந்தால் அது கொஞ்சம் டல்லாகிடும், ஒரே ராசியாக இருப்பார்களே ஆனால். அப்போ ஏதாவது ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாற்றி மாற்றி வரலாம், இந்த பக்கம் அந்த பக்கம். அல்லது பசங்க பேரில் இருக்கும், அம்மா பேரில் இருக்கும், அந்த மாதிரிலாம் ஏதேனும் ஒரு சின்ன மாற்றங்கள் இருக்குமே ஆனால் அவர்களுக்கெல்லாம் நன்மை நடக்கும். அதாவது உண்மையிலேயே பார்ட்னர்ஷிப் கலந்து செய்கிறீங்க, நானும் அவர்கிட்ட ஒரு முப்பது வருஷமாக பார்ட்னர்ஷிப்பில் இருக்கோம் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடியவங்களாக இருக்காங்க. லெதர் பிஸ்னஸ் இருக்காங்க, ஃபைனான்ஸ் பிஸ்னஸில் இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ கூட்டு தொழில்கள் இருக்குங்க, ஜாயின்ட் பிஸ்னஸ் இருக்குது. அப்போது ஜாயின்ட் பிஸ்னஸ் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும், அங்கே இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். அதே போல் தனுசு ராசி நேயர்களே, தொழில் அமைப்புகள், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில். ஏன்னா இந்த தனுசு ராசிக்கு நிறைய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் எத்தனையோ நம்ம தனுசு ராசி அன்பர்களை நம்ம பார்க்குறோம். பெரிய பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, பெரிய அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. குடும்பம் ஃபேமிலியை விட்டு அப்பாவை பகச்சிக்கிட்டு அண்ணனை பகச்சிக்கிட்டு தனியாக வந்துடுவாங்க, தம்பியை தனியாக கைட்டி விட்டுருவாங்க, இல்லைன்னா அண்ணனை கைட்டி விட்டுருவாங்க, கடைசி பையனை வச்சுப்பாங்க. இந்த மாதிரிலாம் அரசியல் குடும்பங்கள்லேயே கூட நிறைய வேறுபாடுகள்லாம் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் தனுசு ராசியில் நிறைய நடக்குது. அப்போ அந்த மாதிரியான அரசியல் குடும்பங்களாக இருக்கலாம், இல்லை பெரிய செல்வந்த குடும்பமாக இருக்கலாம். அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஏற்படக்கூடிய தொழில் தடைகள், தொழில் முன்னேற்றங்கள், அந்த முன்னேற்றத்திற்கு வரக்கூடிய தடைகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தனுசு ராசி என்பர்களே மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். மெயினாக தொழில் நடத்தக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய முடக்குகள், தொழில் முடக்குகள், அந்த தொழில் முடக்கத்தை பொறுத்தவரையில் உங்கள் ஆஸ் பர் ஒரு பர்த் சார்ட், உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, உங்களுக்கு இப்போ என்ன கோச்சாரங்கள் நடக்குது, இதுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யணும், ஒரு முறை நீங்கள் அந்த ஜோதிட ஆலோசனை பெற்று அதற்குரிய வழிபாட்டு தெய்வங்களை அறிந்து அதுக்குரிய வழிபாடுகள் செய்து கொள்வது நன்மை.
சரி, இந்த கடன் சுமை தீருமா சாமி, அல்லது வம்பு வழக்கு தீருமா? தனுசு ராசி என்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டால் உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் குறையும். இது ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட். கடன் சுமைகள் எப்படி சாமி குறையும்? எனக்கு நாற்பது கோடி இருக்குது, எனக்கு எட்டாயிரம் கோடி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆறில் இருக்கக்கூடிய குரு பகவான், உங்கள் ராசிநாதன் ஆறில் இருக்கார், சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். அப்போ நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய கடன் சுமையில் இருந்தாலும், ஏமாற்றமாக இருந்தாலும் கடன் சுமைகள் குறையும். இது ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட். இரண்டாவது, எதிரிகளுடைய தொந்தரவுகள். தொழில் போட்டியாக இருக்கலாம், தொழில் எதிரிகளாக இருக்கலாம், அல்லது குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், குடும்பத்தில் உறவினர்கள் எதிரிகளாக மாறி விடுவதாக இருக்கலாம். ரொம்ப க்ளோஸ் ரிலேஷனாக இருக்கணும், அவங்களே உங்களுக்கு அகெயின்ஸ்டாக மாறிடலாம். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, பக்கத்து இடத்துக்காரங்க, அல்லது வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய எதிரிகள், உங்களுடைய ஹையர் ஆஃபீஸராக இருக்கலாம், அவங்களோட கீழ் கிரேடில் லோ கிரேடில் இருக்கவங்களா இருக்கலாம், கூட வேலை செய்கிற குலிக்ஸாக இருக்கலாம். அப்போ தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்டது, இட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், ஏமாற்றங்கள், பணங்காசு கொடுத்து வாங்குறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அது மட்டுமல்ல தனுசு ராசி நேயர்களே, மெயினாக வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, சிறை தண்டனை சம்பந்தப்பட்டது, வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள். நான் தப்பே பண்ணல சாமி, நானாக வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள். நான் ஆறு வருஷமாக அது அவர் எனக்கு கையெழுத்தே போட மாட்டேங்கிறார், போய் உட்காரவே முடியாதுங்கிறாரு. அந்த மாதிரி சொல்லக்கூடிய பிரச்சனைகள், என்கொயரிஸு, விசாரணைகள். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும் தனுசு ராசி நேயர்களே. அப்போ இதுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு உதவி ஹெல்ப் பண்ணுது. அப்போ என்ன அர்த்தங்க? கஷ்டங்கள் நீங்குதுன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா கஷ்டங்கள் விலகுதுன்னு அர்த்தம். நல்ல விஷயம் தானே? அப்போ தனுசு ராசி அன்பர்களே, நீண்ட நாள் கஷ்டங்கள் விலகும், நீண்ட நாள் கவலைகள் விலகும். குறிப்பாக தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், மெயினாக எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய மடாதிபதி, ஒரு ஆன்மீக பெரியோர்கள், அவங்களுக்கு கூட அந்த செய்வினை கோளாறுகள், மந்திர மாதிரி மந்திர உச்சாடனம் தான். அப்போ அந்த மாதிரி எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்க தான் செய்யுது.
அப்போ தனுசு ராசி நேயர்களே, அந்த மாதிரி செய்வினை கோளாறுகள், மன பயம் இருக்குமே ஆனால், மந்திர மாந்திரிக தோஷங்கள் இருக்குமே ஆனால், குடும்ப பிரச்சனைகள், வசியம் சம்பந்தப்பட்டது, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. தொழிலில் கூட இருக்கலாம், அது ஏன் இட பிரச்சனையாக கூட இருக்கலாம், இடதோஷமாக கூட இருக்கலாம். நல்லா பிஸ்னஸ் போய்கிட்டு இருக்கும், திடீர்னு அந்த இடத்துல பிஸ்னஸ் டல் ஆகிடும். ஒரு வீட்டுக்கு மாறுவீங்க, நல்லா வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு வேலை போயிடும், வேலை மாற்றம் வந்துடும். அப்போது இது எல்லாமே கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல தான் வேலைவாய்ப்பு. வேலைவாய்ப்புகளை பொறுத்தவரையில் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொடர்ந்து வேலையில் சிறப்பாக சிறந்து விளங்குவீர்கள். வெளிநாட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு விசா சம்மந்தப்பட்ட பிரச்சனை அல்லது இமிக்ரேஷன்ஸ் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஒரு என்கொயரி இருக்குமே ஆனால் அதெல்லாம் கிளியர் ஆகும். திரும்ப என்ன வந்து கண்டினியூ பண்ணுவாங்களா கம்பெனியில், ரினிவல் பண்ணி கொடுப்பாங்களா, சி அந்த மாதிரியான கேள்விகள் இருக்குமே ஆனால் பயம் வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. நிச்சயமாக நல் வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு வேலையில் ஸ்திரமான உத்தியோகம் உண்டு. ப்ரமோஷன்ஸ் உண்டா அப்படிங்கிறது மட்டும் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் தனுசு ராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமை, அந்த இடத்துலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். குறிப்பாக தனுசு ராசி நேயர்களே, பிள்ளைகள், பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் குடும்ப கஷ்டங்கள் விலகி மன ஒற்றுமை மேலோங்கும், மகிழ்ச்சி மேலோங்கும். அடுத்ததா தீராத பிரச்சனைகள், விற்காத இடங்கள், முடக்குகள். முடக்கம்னா ஒரு வீடு கட்டியிருப்பீங்க, அதோட பாதியிலே நிற்கும். ஒரு இடத்த வாங்கி சேல்ஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க, சேல்ஸே ஆகாது, அது அப்படியே ஸ்டக்காகி நிற்கும். அது மாதிரி இதேன்னு உங்களுக்கு ஸ்ட்ரகிளிங் இருக்குமே ஆனால் அப்படியே தடைப்பட்டு நிற்குதுங்க சாமி. அது தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், முயற்சியாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், பணங்காசு குடுக்கல் வாங்கலாக இருக்கலாம். ஏதோ ஒரு முடக்கு இருக்குது சாமி. அந்த மாதிரி முடக்கு இருக்குமே ஆனால் அந்த முடக்குகள் கூட விலகும். இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள், அரசியல் இருக்குது, மீடியா துறை இருக்குது, சினிமா துறை இருக்குது. அப்போ தனுசு ராசி அன்பர்களே, குருவுடைய அனுகிரகம், நோய் எதிரி, மெயினாக ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். கண்டங்கள் இருந்தால் கூட அதிலிருந்து தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிறு சிறு கண்டங்கள், மனசில் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பயம் வேண்டாம், கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி.
ஆரோக்கியத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத கேள்விகளாக கொண்டு வாருங்கள். அன்னை வாராகி இடத்திலே வாருங்கள். வாராகி உங்களுக்கு நல்ல வழிகாட்டுவாள். இந்த தமிழ் புத்தாண்டு தனுசு ராசிக்கு நன்மையை செய்யும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.